ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, பலவிதமான காரியங்களை நினைத்து நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? பயப்படுகிறீர்களா? கடன் பிரச்சனையா? வியாதியா? குடும்பத்தின் சூழ்நிலை நிமித்தம் நீங்கள் பயப்படுகிறீர்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எத்தனை எதிரிகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், கர்த்தர் யோசபாத்துக்கு எப்படி துணையாய் நின்றாரோ, தாவீதுக்கு எப்படி துணையாய் இருந்தாரோ, எசேக்கியா ராஜாவுக்கு எப்படி துணையாய் இருந்தாரோ, ஜீவனுள்ள தேவன் உங்களுக்கும் துணையாய் இருந்து சத்துருவின் கையிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் வியாதியிலிருந்தும் உங்களை விடுவித்து காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்புங்கள், அவர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். யாக்கோபின் தேவன் உங்களுக்கு துணை. இன்றைய வேதாகம கேள்வி, தேவன் எதற்கு புத்தியை கொடாமல் ஞானத்தை விலக்கி வைத்தார்? தேவன் எதற்கு புத்தியை கொடாமல் ஞானத்தை விலக்கி வைத்தார்? உன்னுடைய பதில்களை கமெண்டில் கீழே சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை நீங்கள் அழுத்தி உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுடைய குடும்பத்திற்காக, ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.